மகரம் வார ராசி பலன். ஜனவரி இருபத்தெட்டு டிஹெச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, பிப்ரவரி மூன்று ரோட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தெட்டு இன்று நீங்கள் தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய கடினமான சூழ்நிலை காணப்படும். நம்பிக்கையுடன் சவால்களை கையாள வேண்டும். பிரார்த்தனையில் ஈடுபடுவது நல்ல பலனை தரும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தொன்பது இன்று சில ஏமாற்றங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். உங்கள் செயல்களில் தாமதங்கள் காணப்படும். இன்றைய சவால்களை சந்திக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி முப்பது இன்று மன உளைச்சல் காணப்படும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பிரச்சினைகளை கையாள்வதற்கு இது உதவும். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறை வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி முப்பத்தொன்று இன்று அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்காது. என்றாலும் உங்கள் கடின முயற்சி மூலம் உங்கள் திறமைகளை நிரூபிக்கலாம். தடைகளைக் கண்டு லட்சியத்திலிருந்து விலகாதீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி ஒன்று முறையான முயற்சி உங்கள் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற உதவும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நண்பர்களின் தொடர்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இரண்டு உங்கள் மனதிலிருந்து எதிர்மறை எண்ணங்களை நீக்காவிடில் உங்கள் வளர்ச்சி பாதிக்கும். மதிப்பு மிக்க பொருளை இழக்க வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மூன்று உங்கள் செயல்களை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படும். ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். தகவல் பரிமாற்றத்தில் குறைபாடு காணப்படும்.